இப்போ தேர்தல் நேரமாக இருக்குது. நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த வேட்பாளர் ஒருவர் காலையில் அவசர அவசரமாக பதட்டத்தோடு கிளம்பிட்டு இருந்தார். ஏன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, எலெக்ஷன் கேம்பெயின், அதாவது தேர்தல் பிரச்சார பரப்புரை, அதுக்கு வந்து நேரம் ஆயிடுச்சு அப்படின்றதுனால வேக வேகமாக கிளம்பிட்டு இருந்தார். அவசர அவசரமாக குளிச்சுட்டு சாப்பிட்டு தனக்கு வேண்டிய பொருளெல்லாம் எடுத்து வச்சுட்டு படபடன்னு தொண்டர்கள்லாம் வந்தாங்க. அதில் பிரச்சார வேனில் ஏறி கிளம்பிட்டார். அரை மணி நேரம் போனதுக்கு அப்புறம் கூட்டமெல்லாம் கூடியிருக்கு. இவரோட பழக்கம் என்னன்னா, ஒரு துண்டு சீட்டில் தன்னோட எதிர்கட்சியை பற்றின பாயிண்ட்ஸ் எல்லாம் நோட் பண்ணி வச்சிருப்பாரு. பிரச்சாரம் பண்ணலாம் அப்படின்ட்டு கரெக்டாக பார்க்குறாரு. தொலைவுறாரு, துண்டு சீட்டாக காணும். என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு இப்போ அவருக்கு என்ன பேசுறதுன்னே புரியல. இங்கே வந்து பயம் வந்துச்சு, பதட்டம் வந்துருச்சு. அந்த அன்னைக்கு வந்து அவர் வாய்க்கு வந்து அதை பேசிட்டு மக்கள்கிட்ட வாங்கி கட்டிட்டு திரும்ப வந்தார். நம்ம இந்த வேட்பாளரோட மனசு எப்படி இயங்குச்சு அப்படின்றத நம்ம பார்ப்போம். இதை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எப்படி செயல்படணும் அப்படின்றதும் நமக்கு புரிய வரும். காலங்காத்தால அவசரமாக கிளம்புனாரு. கிளம்புறது அப்படின்றது முக்கியமான செயல் கிடையாது. ஆனால் பிரச்சாரத்தில் பேசுறது அப்படின்றது தான் ஒரு முக்கியமான செயல். ஆனால் அந்த கிளம்பி போனாதான் அந்த பிரச்சாரத்துக்குள்ள பேச முடியும் அவர். இப்போ அந்த கிளம்பி போகிறப்ப அவர் பதட்டத்தோடையும் அவசர அவசரமாகவும் கிளம்புனாரு. ஸோ பதட்டத்தோடையும் அவசர அவசரமாகவும் நம்ம கிளம்பும்போது அவர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, தான் எடுக்க வேண்டிய முக்கியமான பொருள், அதாவது துண்டு சீட்டு, அதையே அவர் வந்து மறந்துட்டு போயிட்டார். ஏன் அந்த துண்டு சீட்டை மறந்துட்டு போனாருன்னா, அவர் மனசில் வந்த பதட்டமும் அவசரமும் தான் காரணம். இது ஏன் மனசில் வந்தது அப்படின்னா, இது ஒரு இண்டிகேட்டராக வந்துச்சு. இன்னும் ஒரு மணி நேரத்தில் நீ பிரச்சாரத்தில் போய் பேச போகிற, அது வந்து ஒரு முக்கியமான செயல், அதனால நீ சீக்கிரமாக வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிளம்பு அப்படின்ற ஒரு இண்டிகேட்டராக வந்துடுச்சு. இந்த மாதிரியான ஒரு எச்சரிக்கை உணர்வு வரும்போது நீங்கள் ரொம்பவுமே நிதானத்துக்கு போயிடணும். அப்போ செய்கிற வேலையில் ஒரு தியானமாக செய்யணும். தியானம் அப்படின்னா அந்த வேலையோட ஒன்றிடணும். கிளம்புறதுக்கு, குளிக்கிறதுக்கு, சாப்பிட்றதுக்கு, இதுக்கெல்லாமா தியானமாக செய்ய முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், அந்த செயல்களை எல்லாமே கூட அந்த செயல்களோட ஒன்றி பொருந்தி நம்ம செய்யும்போது அந்த வேலையை முழுமையாக செய்ய முடியும். நம்ம எந்த வேலையை செஞ்சாலும் ஒரு பதட்டத்தோடையும் அவசரமாகவும் செஞ்சோம் அப்படின்னா, சின்ன சின்ன வேலைகள் கூட அந்த வேலையை நம்ம முழுமையாக செய்ய முடியாது. அந்த வேலையில் நிறையா குற்றம் குறை இருக்கும். அந்த வேலையை திரும்ப செய்ய வேண்டிய நிலைமைக்கு கூட நம்ம வருவோம். ஒரு வேலையை ரெண்டு தடவை மூணு தடவை நம்ம செஞ்சோம் அப்படின்னா அதுக்குண்டான டைம் அப்படின்றது மூணு மடங்கு வேஸ்ட் ஆகும். ஸோ அதனால பதட்டமாக ஒரு வேலையை செய்கிறத விட அந்த வேலையோட பொருந்தி அந்த வேலையவே ஒரு தியானமாக நம்ம செய்யும்போது தான் வேலையும் வந்து சீக்கிரமாகவும் முடியும், வேலை பர்ஃபெக்டாகவும் முடியும். ஸோ நம்ம வேட்பாளர்கிட்ட இருந்து தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, எந்த வேலையாக இருந்தாலும், சின்ன வேலையோ பெரிய வேலையோ, அந்த வேலையோட பொருந்தி நம்ம செய்யணும். ஒரு முக்கியமான வேலை நம்ம எதிர்காலத்தில் செய்ய வேண்டியது இருக்குது, அதாவது இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சோ ரெண்டு மணி நேரம் கழிச்சோ செய்ய வேண்டியது இருக்குது அப்படின்னா அது அது வந்து உங்களுக்கு பதட்டத்தை கொடுத்தது அப்படின்னா ஒன்றா அந்த வேலையை எடுத்து செஞ்சுருங்க. இல்லை அப்படின்னா ஒரு மணி நேரம் கழிச்சு தான் அந்த வேலையை செய்வோம் அப்படின்றதுக்கு ஒரு முடிவு பண்ணிட்டு இப்போ இந்த வேலை தான் முடிவு பண்ணிட்டு நிகழ்காலத்தில் என்ன வேலையை செய்கிறீங்களோ அதை நூறு சதவீதம் எனர்ஜியோட ஒரு தியானம் போல் நீங்கள் செய்யுங்க. எல்லா வேலையும் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். நன்றி நண்பர்களே.